Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி பொருட்களை கடந்த ஐந்து மாதங்களில் இந்தியா அதிகரித்துள்ளது. ட்ரம்பின் வரி விதிப்பு அமலில் இருந்தாலும் ஏற்றுமதியானது பதினான்கு புள்ளி ஐந்து வீதம் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சங்கள் முடிவடையும் தருவாயில் இருப்பதாக இந்திய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானின் நிர்வாகத்தின் கீழுள்ள செங்காகு தீவுகளின் கடல் வழியாக சீன கடலோர காவல்படையின் கப்பல் ஒன்று நேற்று முன்தினம் பயணம் செய்துள்ளது. தாய்வான் தொடர்பில் ஜப்பான் பிரதமர் தெரிவித்த கருத்துக்களை தொடர்ந்து சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில் ராஜதந்திர ரீதியிலான முறுகல்கள் உருவாகியுள்ள சூழலில் ரோந்து பணியில் ஈடுபடும் வகையில் இக்கப்பல் பயணம் செய்துள்ளது. ஜப்பான் பிரதமர் தாய்வான் தொடர்பில் தெரிவித்துள்ள கருத்துக்களை வாபஸ் பெற வேண்டும் எனவும் சீனா வலியுறுத்தியுள்ளமை தெரிந்ததே. எந்த ஒரு ஜப்பானிய தலையீடும் தோல்வியடையும் என்று சீனாவின் பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் சீன கடலோர காவல்படை விடுத்துள்ள அறிக்கையில், டயோய தீவுகளின் பிராந்திய நீர்நிலைகளுக்குள் தங்களது கடலோர காவல்படை ரோந்து பணிகளை மேற்கொண்டது என்றும் தெரிவித்துள்ளது. ஹொங்கோ குடியரசின் சுரங்க அமைச்சரை ஏற்றிச் சென்ற விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் அமைச்சர் லூயிஸ் வாதும் கபாமா மற்றும் பத்தொன்பது பயணிகள் விமானத்தில் இருந்ததாகவும் அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஹொங்கோ தலைநகர் கின்சாசா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானம் லூவாலபா மாகாணத்தில் உள்ள கோல்வீசி விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா பகுதியில் நீடித்த அமைதிக்கான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் காசா திட்டத்திற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த முன்மொழிவில் சர்வதேச உறுதிப்படுத்தலுடன் படையை நிலைநிறுத்துதல் மற்றும் இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன அரசை உருவாக்குதல் ஆகியவை உள்ளடங்கும். இந்த தீர்மானம் பதிமூன்று பூஜ்ஜியம் வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. சீனாவும் ரஷ்யாவும் வாக்களிக்கவில்லை. இந்த முன்மொழிவு இஸ்ரேலியர்கள் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கும் பிராந்தியத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மத்திய கிழக்கில் ஒரு புதிய பாதையை உருவாக்கியுள்ளது என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கான அமெரிக்க தூதுவர் மைக் வால்ட்ஸ் பாதுகாப்பு கவுன்சிலிடம் தெரிவித்துள்ளார்.
சவுதி அரேபியாவிற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரகசிய ஜெட் விமானங்களை விற்கும் திட்டத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் உறுதிப்படுத்தியுள்ளார். ரியாட்டை ஒரு வலுவான நட்பு நாடு என்று அவர் பாராட்டினார். மேலும் ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்களை ராஜ்யம் ஆதரிக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் வெள்ளை மாளிகைக்கு வருகைக்கு முன்னதாக இந்த நடவடிக்கை வந்துள்ளது. இந்த ஒப்பந்தம் மத்திய கிழக்கின் இராணுவ சமநிலையை மாற்றக்கூடும் என்று அமெரிக்க அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். இஸ்ரேல் எச்சரிக்கையாக உள்ளது, ஆனால் பரந்த ராஜதந்திர ஒப்பந்தங்களுடன் பிணைக்கப்பட்டால் திறந்திருப்பதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலுடன் இயல்பாக்கும் பாலஸ்தீன அரசு குறித்த முன்னேற்றம் தேவை என்று சவுதி தலைவர்கள் வலியுறுத்துகின்றனர். ஜெட் விமானத்தின் தொழில்நுட்பம் சீனாவிற்கு கசியக்கூடும் என்றும் வாஷிங்டன் உளவுத்துறை வட்டாரங்கள் அஞ்சுகின்றன. கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு விரிசலுக்கு முழு காரணமும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தான் என நியூ பிரன்ஸ்விக் மாகாண முதல்வர் சுசன் ஹோல்ட் தெரிவித்துள்ளார். நியூ ஃபவுண்ட்லாந்து மற்றும் லாப்ரடோரில் அட்லாண்டிக் கனடாவின் மூன்று மாகாண முதல்வர்களுடனான சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று விதித்த சுங்க வரிகள், சக்தி வளம் மற்றும் உணவு பாதுகாப்பு போன்ற துறைகளில் ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் ஏஐ கருவிகள் சொல்லும் அனைத்தையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது என கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பபெட்டின் தலைவர் சுந்தர் பிச்சை தெரிவித்துள்ளார். நேர்காணல் ஒன்றிலேயே சுந்தர் பிச்சை இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏஐ மாதிரிகளில் பிழைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மற்ற கருவிகளுடன் அவற்றை பயன்படுத்த வேண்டும். இதன் மூலம் ஏஐ தொழில்நுட்பத்தை மட்டுமே நம்பியிருக்காமல் செழுமையான தகவல் அமைப்பை கொண்டிருப்பதன் முக்கியத்துவத்தை இது எடுத்து காட்டுகிறது. இதனால் தான் மக்கள் கூகுள் தேடலையும் பயன்படுத்துகிறார்கள். மேலும் எங்களிடம் துல்லியமான தகவல்களை வழங்குவதில் அதிக உறுதியுடன் இருக்கும் பிற தயாரிப்புகளும் இருக்கின்றன. நீங்கள் ஆக்கப்பூர்வமாக ஏதேனும் எழுத விரும்பினால் ஏஐ கருவிகள் உதவியாக இருந்தாலும் மக்கள் இந்த கருவிகள் எதற்கு சிறந்ததோ அதற்காக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். சொல்லும் அனைத்தையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது என்று தெரிவித்தார். லண்டனில் உள்ள ஒரு ஷாப்பிங் சென்டரின் நிலத்தடி கார் பார்க்கிங்கில் வெடிவிபத்து ஏற்பட்டதில் ஒருவருக்கு தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். லண்டன் விம்பிள்டன் குவார்டர் ஷாப்பிங் சென்டருக்கு அருகில் உள்ள குயின் சாலையில் ஒரு வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. நிலத்தடி கார் பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு வேனுக்குள் இருந்த பொருட்கள் அந்த வேன் கார் பார்க்கிங்கின் கூரையில் மோதியதைத் தொடர்ந்து வெடித்திருக்கலாம் என காவல்துறை தெரிவித்துள்ளது.
ரஷ்யாவுடன் வணிகம் செய்யும் எந்த ஒரு நாடும் மிக கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் தொடர்கின்றது. இப்போரை நிறுத்த பல்வேறு முயற்சிகளை உலக நாடுகள் எடுத்தும் அதற்கான பலன் கிடைக்கவில்லை. இதைத் தொடர்ந்து ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். ஐக்கிய நாடுகள் அமைப்பு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தால் பாலஸ்தீன மூத்த அதிகாரிகள் அனைவரையும் கொன்றுவிட வேண்டும் என இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் ட்ராம் பென்கியூர் கூறியுள்ளார். இஸ்ரேலில் நடைபெற்ற விழாவில் நேற்று பேசிய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடமார் பென்குவிர் பாலஸ்தீன அதிகாரிகள் அனைவரும் பயங்கரவாதிகள் எனவும் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளது பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. இவ்வாறு பாலஸ்தீன அதிகாரிகளை பயங்கரவாதிகள் என்று கூறியிருப்பது இஸ்லாமிய நாடுகளை கொந்தளிக்க செய்துள்ளது. அத்துடன் இவ்வாறு கூறியிருப்பதனால் இஸ்லாமிய நாடுகள் அதற்கு எதிர்ப்பும் கண்டனமும் தெரிவித்துள்ளன. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மரண தண்டனை தீர்ப்புக்கு எதிரான போராட்டத்தில் ஏற்பட்ட வன்முறையில் இருவர் கொல்லப்பட்டனர். சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தின் தீர்ப்பை தொடர்ந்து வன்முறைகள் ஏற்படும் என்று எதிர்பார்த்து டாக்கா மற்றும் வங்கதேசத்தின் பல்வேறு இடங்களில் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருந்த காவல்துறையினருடன் அவர்கள் மோதலில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்களை கலைக்க முயன்ற காவல்துறையினர் அவர்கள் மீது தடியடி நடத்தினர். மேலும் கையெறி குண்டுகள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளையும் பயன்படுத்தி அவரை அங்கிருந்து கலைத்தனர். இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் உள்ள மேற்கு கரை சந்திப்பில் வாகனத்தை மறித்து அதில் உள்ளவர்கள் மீது தாக்குதல் நடத்தி கத்தியால் குத்தியதில் ஒரு இஸ்ரேலியர் கொல்லப்பட்டதாகவும் மூன்று பேர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலின் அவசர மீட்பு பணி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த மூன்று பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஜெருசலேமின் தெற்கு பகுதியில் பரபரப்பாக இயங்கும் சந்திப்பில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான சண்டையை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு அம்சங்கள் அடங்கிய திட்டத்தை அறிவித்துள்ளார். இதை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். காசாவின் திட்டத்தில் பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பது முதற்கட்ட கோரிக்கையாகும். இதை இருதரப்பிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உயிரோடு இருந்த இருபது இஸ்ரேல் பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவித்தது. இந்த நிலையில் காசாவின் பாதுகாப்பு மற்றும் எதிர்கால திட்டத்திற்கான டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை ஐநா பாதுகாப்பு சபை ஏற்றுக்கொண்டுள்ளது. இது தொடர்பான ஐநா தீர்மானத்தை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஏற்றுக்கொண்ட நிலையில் ஹமாஸ் நிராகரித்துள்ளது.
மத்திய ஈக்குவாடாரின் சிமியாட்டாக்கில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளதோடு நாற்பது பேர் காயமடைந்துள்ளதாக நாட்டின் அவசர சேவைகள் பிரிவு தெரிவித்துள்ளது. சிமியாட்டாக் மற்றும் அம்பட்டோ நகரங்களுக்கு இடையே பயணித்துக் கொண்டிருந்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் இருந்து கீழே விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டின் அவசர சேவைகள் பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.